Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய நிம்மதியில்லாத வாழ்க்கைக்கு நிச்சயமாக கடனே காரணமாக இருக்கிறது. நீ என்ன செய்ய முடியும்? யார் பேசுவது என்று யோசிக்கிறாயா? உன் கண்ணுக்கே தெரியாமல் என் வார்த்தைகள் மட்டும் உன் காதிற்குள் கேட்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வாராகி தாய்தான் பேசுகிறேன். இப்பொழுது நீ சுதாரிப்பாக எழுந்திருப்பாய் என்று நினைக்கிறேன். கவலைப்படாதே, உன்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நான் காப்பாற்றுகிறேன். உன்னை கடன் மிகவும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. பல இடத்தில் வாங்கிவிட்டாய், பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் அடைக்கும் முறையும் உனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்றிடம் உள்ளது, அடைத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. அதுவே மிகப்பெரிய விஷயம். சில பேர் வாங்கிவிட்டு அடைப்பதற்கு கூட தைரியம் இல்லாமல் ஒளிந்து கொள்கிறார்கள். அப்படி இல்லாமல் நீ அடைத்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாய். இதுவே உன் வெற்றிக்கு முதல் படியாக அமையும். ஒருவரிடம் வாங்கும் பணத்தை தந்துவிட வேண்டும் என்று நினைப்பதே மிகவும் சிறப்பான எண்ணமாகும். அந்த சிறப்பான எண்ணம் உன்னிடம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? யாருடைய பொருளையும் நீ எடுத்துக்கொள்ளவில்லை. ஏதோ சூழ்நிலை வாங்கிவிட்டாய். இன்று அதிலிருந்து மீள வழி தெரியாமல் தவிக்கிறாய். வருமானத்திற்கு வழி இல்லை. என்ன செய்ய முடியும்? அதை தாங்கும் தைரியமும் இப்பொழுது உனக்கு படிப்படியாக குறைந்துவிட்டது. முதலில் அப்படி இல்லை. வாங்கியவுடன் உனக்கு தைரியம் இருந்தது. அதனால் தைரியமாக எப்படியும் கொடுத்து விடலாம் என்று வாங்கிவிட்டாய். ஆனால் இப்பொழுது நாட்கள் ஓட ஓட அனைவரும் வந்து உன்னை படுத்தும் பொழுது உனக்கு தைரியம் படிப்படியாக இழந்து கொண்டிருக்கிறாய். அது உனக்கு நன்றாகவே தெரிகிறது. நாம் தைரியத்தை இழக்கிறோம் என்று உனக்கு நன்றாகவே புரிகிறது. அதை நான் உணர்கிறேன். ஆனால் என்ன செய்வது, எப்படி இதை மீட்டு இதிலிருந்து விடுபடுவது என்ற மனக்குழப்பமானது உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இது சாதாரண கஷ்டம் இல்லை, தலைமீறி போன கஷ்டம். அதை இந்த வாராகியிடம் நீ சொல், நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு தலைமீறி போய்விட்டது. ஆனால் இது சாதாரணமாக நாளை முடிந்துவிடும், நாளானை முடிந்துவிடும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் முதலில் உனக்கு வருமானம் வர வேண்டும். பிறகுதான் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீ மீள முடியும். திடீரென்று அடைப்பதற்கு ஒன்றும் கொட்டாது. நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ முதலில் வருமானத்தை மீட்பதற்கும் வருமானத்தை மீட்டு எடுப்பதற்கும் வழிவகுக்கிறேன். நிச்சயம் உனக்கான அனைத்து வருமானங்களையும் நான் தருவேன். உனக்கு பொருளாதாரத்திலிருந்து மீட்டு உனக்கான வசதியை நான் தருவேன். நீ துவண்டு போயிருக்கும் இந்த நேரங்கள் முடியும் நேரம் நான் தருவேன். நீ கவலைப்படாதே. உனக்கான அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்ற இந்த வாராகி இருக்கிறேன்.
எதுவுமே நிரந்தரமில்லை. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையானது வாழ்க்கையில் நிரந்தரம் என்று என்றுமே நீ நினைத்து விடாதே. எப்படி முன்பு உனக்கு கடனே இல்லாமல் இருந்ததோ அன்று நீ நினைத்தாயா அது நிரந்தரம் என்று? திரும்ப திரும்ப உனக்கு கடன் வரவில்லையா? அப்படி என்றால் வாழ்க்கை மாறி மாறிதான் வரும். அதனால் இந்த கடன் பிரச்சனை உனக்கு நிரந்தரம் இல்லை. நீ மிக விரைவிலேயே இதிலிருந்து மீளுவாய். இந்த வாராகி உனக்கான பொருளாதார வசதியை செய்து தருவேன். உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நீ கலங்கும்படி எதுவும் பெரிதாக நடந்துவிடாது. நிச்சயமாக இப்ப நடக்கும் நேரமானது உனக்கு மிக பெரிய நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த நெருக்கடிகளை எப்படி சமாளிப்பது என்று உனக்கு நான் சொல்கிறேன். நிச்சயம் நீ அதிலிருந்து மீளுவாய். அதற்காக தேவையில்லாத இடத்தில் பொய் பேசி மாட்டிக்கொள்ளாதே. தேவையில்லாத இடத்தில் ஏதாவது புலம்பி மாட்டிக்கொள்ளாதே. ஏதாவது உளறி மாட்டிக்கொள்ளாதே. அப்படி ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வருவது போல் தெரிகிறது. ஆனால் நிச்சயமாக அப்படி ஒரு செயலை என்றுமே செய்துவிடாதே. நீ தப்பிப்பதற்கும் அதிலிருந்து மீள்வதற்கும் இந்த வாராகி உதவி செய்வேன். அதை மனதில் நினைத்து கொண்டு மற்றவரிடம் பேசு. அப்படி இல்லாமல் நம்பிக்கை இழப்பது போல் ஏதாவது சொல்லிவிடாதே. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த துன்பத்திலிருந்து மீளலாம். கவலையே படாதே. கஷ்டங்கள் என்பது நிரந்தரமா இல்லை? அல்லது நிரந்தரமான இன்பம்தான் உண்டா இந்த வாழ்க்கை உலகத்தில்? அதுவும் கிடையாது. அனைத்துமே மாறி மாறிதான் வரும். அந்த மாற்றத்தின் போது சிலருக்கு பெரிதாக கிடைக்கும், சிலருக்கு சின்னதாக கிடைக்கும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை பெரிதாக இருக்கிறது. அதற்கு காரணமே உனக்கு வருமானம் இல்லாததுதான். உனக்கு வருமானத்திற்கு மீறி நீ சில பிரச்சனைக்குள் போய் மாட்டிக்கொண்டாய். ஆரம்பிக்கும் போதே தெரிந்து கொள்ள வேண்டும், இதுதான் நம்முடைய வருமானம், இதற்குள் தான் நாம் அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று. ஆனால் அப்பொழுது இருந்த ஆர்வத்தில் ஏதேதோ செய்துவிட்டாய். மற்றவர் அசரீரியாக சொன்ன வார்த்தைகளை கூட நீ எடுத்துக்கொள்ளவில்லை. அது உனக்கு புரியும். இப்பொழுது நீ புலம்பும் பொழுது அந்த வார்த்தைகள் எல்லாம் வெளியில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த வாராகி அதெல்லாம் அறிவேன். நிச்சயமாக உன் கூடவே இருக்கும் வாராகிக்கு நீ என்ன செய்கிறாய், என்ன செயல் புரிகிறாய், என்ன செய்ய போகிறாய், உன் எண்ணமானது எந்த அளவு இருக்கிறது, உன் சிந்தனைகள் எதை நோக்கி போகிறது அப்படி என்று நிச்சயமாக தெரியாமல் இருக்காது. அனைத்தையும் உணர்ந்து அதற்கான பரிகாரங்களை எப்படி உனக்கு சொல்லுவது என்று யோசித்து கொண்டுதான் இருக்கிறேன்.
தற்காலிக பிரச்சனை என்று நீ நினைத்து அதிலிருந்து ஓடிவிடாதே. இதிலிருந்து முழுவதுமாக விலக வேண்டும். நீ இப்பொழுது எங்காவது ஒளிந்தோ மறைந்தோ நீ போனால் அது தற்காலிகம்தான். பிறகு அந்த பிரச்சனை உன்னை தொடரும். அதனால் முழுமையாக ஒரு செயலில் இறங்கி அதிலிருந்து முழுமையாக விடுபடு. முழுமையாக எப்பொழுது எதையுமே விடுபடுகிறோமோ அதுதான் நிரந்தரமானது. தற்காலிகமாக ஓடி ஒளிந்து விடுபடுவது தற்காலிகமே, அது நிச்சயமாக நிரந்தரம் கிடையாது. அதனால் நான் உனக்கு தற்காலிகம் இல்லாமல் நிரந்தரமான அனைத்திலும் இருந்து உன்னை காப்பாற்ற இந்த வாராகி உனக்கு உதவி செய்வேன். நீ பயப்படாதே. பயப்பட்டு உன் உடம்பை நீ கெடுத்து கொள்ளாதே. உன் தைரியத்தையும் இழந்து விடாதே. ஒரு பயமானது அதிகரிக்கும் பொழுது மனதளவில் ஒரு மனிதனானவன் சோர்ந்து விடுகிறான். இதிலிருந்து விடுதலையே இல்லை என்று ஆகிவிடுகிறது. அவன் இறைவனை நோக்கி ஓடினாலும் இறைவன் அமைதியாக இருப்பதாக தான் அவனுக்கு தோன்றும். ஆனால் பின்பு அவன் என்ன செயலை செய்வதற்காக இறைவன் இருக்கிறான் என்று அவன் புரிந்து கொள்ள மாட்டான். ஏனென்றால் இறைவன் அமைதியாக இருக்கிறார், அமைதியாக இருக்கிறார் என்று புலம்புவான். நிச்சயமாக தன் குழந்தையை காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி நிச்சயமாக முடிவெடுப்பேன், முயற்சி செய்வேன். என் முயற்சி நிச்சயமாக நல்லவர்களை நோக்கிதான் இருக்கும். அதனால் யாரையும் தீயவர்களை நோக்கி எந்த முயற்சியும் நான் எடுக்க மாட்டேன். அதனால் நீ கவலைப்படாமல் இரு. உனக்கான நல்ல நேரத்தை நான் தருகிறேன். அதிலிருந்து உன் காலம் நல்ல காலமாக அமையும். இந்த சின்ன விஷயங்கள் பெரிய விஷயங்கள் எதுவுமே உன்னை நெருங்காது. உனக்கு அனைத்துமாய் இந்த வாராகி இருந்து அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன்னை அமைதியான வாழ்க்கைக்குள் அழைத்துச் செல்வேன். நீ சிரித்து மகிழலாம், சந்தோஷமாக இருக்கலாம். உன்னுடைய மிகுதியான இன்பத்திற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். கவலைப்படாமல் பத்திரமாக இரு, சந்தோஷமாக இரு. உனக்கான காலம் மிக விரைவிலேயே வரும். வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.